सरवणभवो ओ वचनमिह एत्रि मरवादे मनगतुय रात्रिलुळला चनमि गयैत्री मरवादे मनद तुयरात्रि पशुपदे सिवाक्य उणर्वोनि पयनि मल See the பாடலின் எழுநூத்தி அறுபது வசன மிகவேற்றி மரவாதி திருப்பழனி திருப்புகள் வசன மிகவேற்றி மரவாதி உருவேறு மிக ஜெபித்து அங்கனும் ஜெபித்தலால் உன்னை மறவாமல் இருக்கவும் மனது துயராற்றில் உழலாதி மனம் துயரம் தருகின்ற மார்க்கங்களில் தெரியாதிருக்கவும் பயில் ஷடாட்சரமதாலே சொல்லி சொல்லி பயில்கின்ற ஆறு எழுத்து மந்திரத்தின் அருட்பயனாக இகபர சௌபாகியம் அருள்வாகி இம்மை மறுமை சுகங்களை நல்வாழ்வை அடியனுக்கு புரிவாயாக பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே சிவபெருமானது திருமொழிகளான வேத சிவ ஆகமங்களை அறிந்தவனே பயணிமலை வீற்றருளும் வேலா பயணிமலை வீட்டிருந்தருளும் வேலனே அசுரர் கிளை வாட்டி அசுரர் கூட்டங்களை ஒடுக்கியும் மிக வாழ அமரர் சீரை மீட்ட பெருமாளே நன்றாக வாழுமாறு தேவர்களை சிறை நின்று மீட்டும் அருளிய பெருமாளே இக பர சௌபாகியம் அருள்வாயே என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு பதினைந்தாம் தேதி காலை ஆறரை மணிக்கு உங்கள் வீட்டில் ஒழிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு திரு தினமும் ஒரு திருப்புகள் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வெற்றி வேறு பொருள் கருவுகிறா வள்ளிமால் கழுவுகிறா கச்சியம் பைசா கருவுகிறா